Vikatan டிவியின் வீடியோக்களை உடனே பார்க்க உங்க யூடியூப் ஆப்ல இந்த பெல்லை கிளிக் பண்ணுங்க.
சசிகலா ஜெயிலுக்கு போனதுக்கு அப்புறமா அவங்க முதல்வராகும் கனவு தகர்ந்து போச்சு அப்படிங்கிறதுனால அவங்க செலக்ட் பண்ண ஆள் தான் எடப்பாடி பழனிசாமி. அவர் முதல்வரானோடனே ஆளுநர் அவரை கூப்பிட்டு இன்னும் 15 நாளில் அதிமுகவோட பெரும்பான்மையை நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் சசிகலா தரப்புல இருந்து இன்னும் 2 நாள்லேயே நிரூபிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, கூவத்தூர் ரெசார்ட்ல எவ்வளோ நாள் தான் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி அதிமுக எம்எல்ஏக்கள்லாம் தங்க வைக்க முடியும் அப்படிங்கிறத யோசிச்சு இன்னும் 2 நாள்லேயே நாங்கள் அதை நிரூபிப்போம் அப்படின்னு சொன்னதுனால பிப்ரவரி 18ஆம் தேதி நடந்த வாக்கெடுப்பில் ஜெயிச்சிருக்கிறது அதிமுக. எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இப்போ இருக்கிறதுக்கு அதிமுக தரப்பில் 122 எம்எல்ஏக்களும் ஓபிஎஸ் பக்கம் 11 எம்எல்ஏக்களும் ஆதரவு தெரிவிச்சாங்க. ஆனால் நம்ம எதிர்கட்சியான திமுக என்ன பண்ணுச்சு அப்படின்னு கேட்குறீங்களா? சட்டசபையில் அவங்க இருந்தா தானே. இந்த வாக்கெடுப்புக்கு முன்னாடியே stalin தரப்புல இருந்து ரகசிய வாக்கெடுப்பு எடுக்கணும், அதான் ஜனநாயக முறை அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஆனால் சபாநாயகர் தனபால் அது முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. அவர் மறுப்பு தெரிவிக்கவே திமுக உறுப்பினர்கள்லாம் அவரோட இருக்கை கிட்ட போய் கோஷமிட்டாங்க. அப்புறம் நடந்த கொஞ்சம் தள்ளுமுள்ளுனால சபை மதியம் வரைக்கும் ஒத்தி வைக்கப்பட்டுச்சு. மதியத்துக்கு அப்புறம் திரும்பவும் சபை கூடினப்போ திமுக உறுப்பினர்கள் திருப்பியும் தங்களோட கோஷத்தை ஆரம்பிச்சாங்க. அப்போ சபாநாயகர் தனபால் சபை காவலர்களை திமுக உறுப்பினர் அனைவரும் வெளியேற்றணும் அப்படின்னு கட்டளையிட்டாரு. அப்போ குண்டுகட்டா stalin உட்பட எல்லாரையும் சபை காவலர்கள் வெளியேற்றினாங்க. அந்த நேரத்தில் stalin மற்றும் திமுக உறுப்பினரான சேகர் பாபுக்கு ரத்த காயங்கள் ஏற்பட்டுச்சு. ஆமா, ஸ்டாலினோட சட்டையே கிழிக்கப்பட்டுருச்சு. அதே நேரத்தில் தான் எடப்பாடி பழனிசாமியும் முதல்வரானாரு. இது மாலை வரை நடந்தது. ஆனா காலை பிப்ரவரி 18 தான் வாக்கெடுப்பு அப்படி முடிவானோன்னு கூவத்தூர்ல இருந்து எம்எல்ஏக்கள்லாம் காலையிலேயே ஒரு 30 கார்ல சட்டசபைக்கு வர தயாராயிட்டாங்க. வழிநெடுக மக்கள்லாம் அவங்கள பார்க்கறதுக்கு கூடியே இருந்தாங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவங்க பார்க்கறதுக்கு மக்கள்லாம் ஏதோ சந்தோஷமாக தான் அவங்கள பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு தவறாக புரிஞ்சுக்கிட்டாங்க. ஏன்னா கூட்டத்தில் இருக்க மக்கள் அதை போறாரு எம்எல்ஏ, அவர் எங்கள் தொகுதி தான், இன்னொரு பக்கம் இன்னொருத்தர் ஐயோ இதெல்லாம் ஒரு பொழப்பா அப்படிங்கிற மாதிரி அவங்கள திட்டிட்டு இருந்தது அவங்களுக்கு தெரியல அப்படின்னே சொல்லலாம். ஆனால் அவங்க சட்டசபை போய் சேர்றதுக்கு முன்னாடி எல்லா சாலைகளும் முடக்கப்பட்டதுனால பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இதே நேரத்தில் மீடியா அங்கே போய் ரீச் பண்ணலாம் அப்படின்னு போனப்போ அவங்களையும் உள்ள விடல. மீடியாவையே உள்ள நுழைய அனுமதிக்கல அப்படிங்கிறப்பவே இங்கே ஏதோ சரியாக நடக்க போகிறதில்ல அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. ஏன்னா அதுக்கப்புறம் நடந்த கெடுபிடிகளில் போலீஸார் மத்தியில் ப்ளூ ஜீன்ஸ் போட்டு சில பேர் கட்சி தரப்புல இருந்து போலீஸ் கிட்ட வந்து ஏதோ ரகசியங்கள் சொல்லிட்டு போகிறது புரிஞ்சுச்சு. ஏதோ அநியாயம் நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரியே அங்கே இருக்கவங்கலாம் பேசிக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் நடந்த சட்டமன்ற கூட்டத்தில் திமுக தரப்பும் ஓபிஎஸ் தரப்பும் ரகசிய வாக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. ஆனால் சபாநாயகர் தனபால் அதை மறுத்துட்டாரு. திரும்பவும் அவை கூடினப்போ திமுகவோட கோரிக்கையை சபாநாயகர் தனபால் மறுத்தார். இதனால திமுக உறுப்பினர்கள்லாம் அவரோட இருக்கை கிட்ட வந்து கோஷமிட ஆரம்பிச்சாங்க. இந்த முறை சபாநாயகர் தனபால் அவை காவலர்கள் எல்லாரையும் கூப்பிட்டு திமுக உறுப்பினர்கள் அனைவரையும் வெளியேற்றணும் அப்படின்னு சொன்னாரு. அப்படி அவை காவலர்கள் எல்லாருமே திமுக உறுப்பினர்களை வெளியேற்றிட்டு இருக்கப்போ சத்தமே இல்லாம திமுக உறுப்பினர்கள் சில பேர் மேல அடி விழுந்தது. அதுல முக்கியமானவர் மு.க. stalin. அப்படி அவர் மேல அடி விழுறப்போ அவரோட சட்டையை கிழிஞ்சிருச்சு, ரத்த காயமும் ஏற்பட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து எப்படிப்பா உண்மை அப்படின்னு நம்புறதுனா அங்க இருந்த சிசிடிவி கேமரா இந்த விஷயங்களை பதிவு பண்ணாமலே போயிருக்கும். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னா, stalin அவரோட எம்எல்ஏக்களோட போய் ஆளுநரை சந்திச்சு இதை பத்தி புகார் கொடுத்தாரு. அதே நேரத்தில் எடப்பாடி பழனிசாமி முதல்வரானாரு. அதிமுக தரப்பு பட்டாசு வச்சு கொண்டாடினாங்க. அரசியல் உள்குத்து அப்படின்னு சொல்லுவாங்களே, அது மாதிரி திட்டம் போட்டு நடந்த இந்த விஷயத்தால நிறைய தரப்புல அதிர்ச்சியா இருக்காங்க அப்படின்னே வந்து சொல்லலாம். பெரும்பான்மை இருக்குன்னா ஏன் ரகசிய வாக்கெடுப்பை மறுக்கணும் அப்படின்னு விடுதலை சிறுத்தைகளோட கட்சி தலைவர் திருமாவளவன் கேள்வி எழுப்பியிருக்கார். அதே நேரத்தில் புதிய தமிழகத்தோட கிருஷ்ணசாமி, சமத்துவ மக்கள் கட்சியோட தலைவர் சரத்குமார் இவங்க ரெண்டு பேருமே கண்டனத்தை எழுப்பியிருக்காங்க. முக்கியமா stalin அவர்கள் ஆளுநர் எப்படியாவது ஜனநாயகத்தை நிலைநாட்டணும், திரும்பவும் ரகசிய வாக்கெடுப்பு எடுக்கணும் அப்படின்னு ஆவேசமா குரல் எழுப்பியிருக்காரு. ஜனநாயக மாண்பை மீறி இருக்காங்க, இதை எப்படியாவது திரும்பவும் சரி செய்யணும், ஆளுநர் தான் ஏதாவது பண்ணணும்னு ஆவேசமா தமாகவோட தலைவரான GK வாசனும் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி வாக்கெடுத்தது சட்டப்படி செல்லுமான ஆரஞ்சு தான் பார்க்கணும்னு பிஜேபியோட தமிழக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் பல கட்சிகள்ல இருந்து எதிர்ப்புகள் வந்த வண்ணமாவே இருக்கு. இதே நேரத்தில் தான் எடப்பாடி பழனிசாமி தலைவர்களோட சமாதிக்கு போய் அஞ்சலி செலுத்திட்டு திரும்பவும் அவரோட அலுவல் பணி தொடர்பாக பேட்டியும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. திரும்பவும் ஜெயலலிதாவோட ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படின்னு ஓபிஎஸ் தரப்பு சபதமிட்டிருக்கு. தமிழக அரசியலில் 2016ஓட பின்பாதியும் 2017 முன்பாதியும் தீவிரவாதம் கலந்துச்சு அப்படின்னே சொல்லலாம். ஆனால் இவ்வளோ நடந்திருக்கு, கடைசியில் இந்த எம்எல்ஏக்கள்லாம் எங்கே போனாங்க அப்படிங்கிறதான் யாருக்கும் தெரியல.
இதை மாதிரி மோர் பொலிட்டிக்கல் வீடியோஸ்க்கு Vikatan TV Subscribe பண்ணுங்க.